இத்தனை வருஷம் இல்லாம இன்னைக்கு கச்சத்தீவை பத்தி பேசுறாங்கன்னா யாரு காரணம்னு சொல்லு. உன் மனசாட்சி சொல்லு, உன் மனச்சான்றை தொட்டு சொல்லு. அப்புறம் அப்ப இன்னும் இன்னும் கொஞ்சம் மேலே ஏத்தின்னு வச்சுக்க, எடுன்றுவேன். தம்பி அண்ணாமலைகிட்ட கூட சொன்னேன், தம்பி நீ எடுத்திருக்கிறது வெறும் போலீஸ் ட்ரைனிங், நான் எடுத்திருக்கிறது போராளி ட்ரைனிங். ரெண்டுக்கு வா மோதி பார்ப்போம் வா. நீ ரொம்ப சாதாரண என் முன்னாடி. ஏன்னா நான் குட்டையில வலை வீசல, குளத்துல வலை வீசல, பெரும் கடல்ல வீசுறேன். தமிழ் பேரினம் என்கிற பெருங்கடலில் முடிஞ்ச வர வீசுறேன், விண்ணை நோக்கி வீசுறேன். என்னை வீழ்த்துவது என்பது சரித்திர கொம்பு. என்னை கொன்று ஒழித்தாலே ஒழிய நான் வென்று முடிப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. நீ ஆயிரம் கோடியை கொட்டு, ஐயாயிரம் கோடியை கொட்டு, வாங்கிக்கிட்டு எனக்கு தான் போடுவான் ஓட்டு. எப்படி என் தம்பி சரவடி சரவணன் பாடின பாட்டு மாதிரியே இருக்குன்னு நினைச்சு அவனாயிட்டு கட்டி பாடிடுவான், அருமையா பாடிடுவான். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அண்ணன் இந்த பாட்டு அனுப்பியிருக்கேன் கேட்டு சொல்லுங்க அப்படிவான். எங்கள்லையும் வெறி கொண்ட மிருகங்களை நாங்களும் மாறி சாமம்புறா தூங்காம கட்டும் பாய்ச்சல்ல இருக்கும். குறுக்க எவனும் வந்துடாத கொதறி விட்டு போயிடுவோம். கடற்படை ராணுவர்கள் யாரிடம் இருந்து யாரை பாதுகாக்க பாதுகாப்பு பணியை செய்து கொண்டிருக்குது. உன் நாட்டு குடிமகனை இன்னொரு நாட்டு ராணுவம் தாக்கி அழிக்குது, படகை பறிக்குது, அரசுடைமையாக்கி ஏலம் விடுது, வலையை கிரிக்குது, அப்பாவுக்கு முன்னாடி மகனை, மகனுக்கு முன்னாடி அப்பாவை நிர்வாணப்படுத்துது, தண்ணியை கொட்டி விட்டுருது. தண்ணின்னு கேட்டா பிடிச்சு வச்ச மீன்ல இருந்து சிந்திக்க கசிஞ்சு வர்ற அழுக்கு மீன் ரத்தத்தை நக்கி குடியுங்குது. என்ன இதுல காட்சிப்படுத்தி பாரு எப்படி இருக்கணும். ஒரு கொலவெறி வரும்பாரு, அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஜனநாயக முறையில் அம்மா ஓட்டு போடுங்கம்மா, அம்மா ஒரு பிளீஸ் மான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் பாரு, எங்களுக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடணும்டா நீங்க. ஆக பெரும் ஜனநாயகவாதியாக வாழ்கிறோம் பார். அதுக்கே நீங்க எங்களை கொண்டாடணும். எனக்கு என் தலைவனுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமில்ல, நீ பெரிய வீரனா இருந்த உன் தம்பி என்னை இந்த நிலத்துல கோழையா விட்டு போயிட்ட. எவன் என்ன செஞ்சாலும் சகித்துக்கிட்ட சிரிச்சுட்டு போண்டிது. கேடு கட்ட பொழப்பு. பத்தொன்பது வயசுல என் தங்கச்சி ஒருத்தி தாலி எடுத்துட்டாங்க ராமேஸ்வரத்துல. அப்ப கட்சி ஆரம்பிச்ச புதுசு, நான் ஜெயிலுக்கு இதுக்குமா போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல இறந்து போயிட்டாங்கன்னு இந்த மீனை வீட்டுக்கு போனேன். எல்லாரும் அழுதுகிட்டு இருந்தாங்க. அவ அங்க மூலையில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தவ அவ அத்தனை பேர் இருக்காங்களா ஆம்பளை, என்னை வந்து சட்டையை பிடிச்சிக்கிட்டுங்க இப்படி இழுத்துக்கிட்டுங்க பலார் பலார்னு அரைகிறாங்க. அரைஞ்சு என்ன கேட்குறேன், உன் தங்கச்சி தாலி எடுத்துட்டு இருக்கிறத பார்க்க வந்தியான்னு கேட்குறான். நான் எத்தனை வருஷாச்சு இன்னும் மறக்காம இருக்கேன் பாருங்க. எப்படி மறப்பேன்? அப்ப எவ்வளவு வன்மை எனக்கு இருக்கேன். நான் முதலமைச்சர் ஆகிறது என் ஆத்தா பத்தா என் பெரியம்மா சின்னம்மா என் தங்கச்சி தாலி எடுத்துட்டு இருக்கிறதாடா, அதுக்காக வந்துடுவேன் நினைக்கிறேன். இங்க வரு, தாலி அறுக்க வச்சவன் தலை இல்லாம செய்றது கண்டா அதிகாரத்துக்கு வரணும். சும்மா அப்படியே அப்படியே ஆள் கொஞ்சாறு பொண்டாட்டி கட்டி பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி வாங்கி கொடுத்தா அப்படியே பங்களா கட்டி வாழ வைக்கிறதுக்கு இல்லை ராஜா. அதுக்கு வந்தவன் நினைச்சிடாத நீ என்ன.
நான் நெய்தல் படை அமைப்பேன். இவர் நெய்தல் படம் எப்படி அமைப்ப? போலீஸை நீ எப்படி ஆள் எடுக்கிற? அப்படிதான் நான் எடுப்பேன். தம்பி, போலீஸ் இருக்கு நாட்டை பாதுகாக்க நீ நம்புற, அப்புறம் எதுக்கு வீட்டில் ஒரு வாயில் காவலன் செக்யூரிட்டி போடுற, எதுக்கு வாட்ச்மேன் போடுற? அப்படிதான் நீ கோஸ்ட் கார்டு போட்ட, அது வேஸ்ட் கார்டு ஆயிடுச்சு. அதனால போடுறான்டா நான் நெய்தல் படை நான் கட்டுறேன். ஒரே ஒரு கேள்விதான் உடன் பிறந்தவர்களே, எதுக்கு சீமான் நீ தமிழ்நாட்டு தமிழ் தேசியம் பேசுறவன் இந்திய பாராளுமன்றத்துக்கு போற? இதுக்குத்தான். எதுக்கு? என் இனத்தை அழித்து ஒழித்து என் மொழியை சிதைத்து எங்களை இரண்டாம் தர குடிமக்களாக எங்கள் தாய் நிலத்திலே எங்களை லட்சக்கணக்காக கொன்று குவித்து நாடற்றவர்களாக்கி அனாதைகளாக அடிமைகளாக ஏதிலைகளாக விரட்டி திரட்டிய என் சிங்களன் என் இனத்தின் வரலாற்று பகைவன். அவனுக்கு அப்புறம் என் சொத்தை எடுத்து கொடுத்த, எப்படி கொடுத்த? இதை கேட்கத்தான் நாற்பது உறுப்பினரை கொண்டு வரேன். நீ என்ன பண்ணி வச்சிருக்க? எங்க அண்ணன் டெரரிஸ்ட் உனக்கு, எங்க அண்ணன் பயங்கரவாதி உனக்கு. அப்ப குஜராத் கலவரத்துல பல ஆயிரம் பேரை கொண்ட உங்களுக்கு என்ன பேரு? உங்களுக்கு என்ன பேரு? ராஜீவ்காந்தி கொண்டுட்டாரு, சரி எங்க அண்ணன் டெரரிஸ்ட். ராஜீவ்காந்தி எங்களை இருபத்தி ஆயிரம் பேரை கொண்டாரு, அவருக்கு என்ன பேரு? International terrorist. அப்படி வேணா வைக்கலாமா? அப்படி வைக்கலாமா? கஷ்டமா இருக்குல்ல, கேட்க சங்கடமா இருக்குல்ல, எப்படி இருக்கு? பேசக்கூடாது, எவனும் பேசக்கூடாது. நான் கூண்டுக்குள்ள இருந்து கூவுற செவனால சத்தம் கேட்கல. ஒரு நாள் கூரை மேல ஏறி கூவும் போது எவனும் காதை பொத்திக்கிட்டு நகர்ந்து போக முடியாது. விளையாட்டு காட்டுறது சும்மா. ஆ அந்த அவரு அவரு டெரரிஸ்ட், அவர் இது பண்ணிட்டு இப்படி இப்படி பேசிட்டு இப்படியே வண்டி ஓட்டிட்டாங்க. நீ ஆழ்ந்து இப்படி யோசிச்சு பாரு. இந்திய ராணுவ வீரன் எல்லையில் கழுத்தறுத்து கொலை செய்தி வந்ததில்ல. அப்ப அம்மா சுஷ்மா சுவராஜ் பாதுகாப்புத்துறை அமைச்சர், கழுத்தறுத்து எப்படி கொன்ன? எங்க எங்கால கையில தான் துப்பாக்கி இருக்கும்ல, ஏன் சுடலை? துப்பாக்கி இருந்தது, ஒரு பெட்டி இருந்தது, அதுல தோட்டா இல்லை. அவன் அது எதிரி வந்தான், எதிர்வினை தாக்குது இல்லாம சும்மா நின்று அந்த துப்பாக்கி வச்சு எதுக்கடா ஒரு தோட்டா வீணாக்கணும்னு கத்தி வச்சு கழுத்தறுத்து போட்டு போயிட்டான். எவனாவது மறுத்துறா, இப்படியே நான் இறங்கி அறநூறுக்கு போயிடுறேன் சொல்லிருப்பா. யதார்த்தத்தை புரிஞ்சுக்க, இதுதான் உண்மை. இந்த நாட்டை காக்கணும், நாட்டு மக்களை பாதுகாக்கணும், நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நாமளே வலிமை மிக்க அரசியலா மாறிடணும். மாசத்தும் சொல்றான், மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவும் இல்லைன்றான். அப்ப மக்களுக்கான படையாக நீ மாறு. கருவி ஏந்தாத கருத்தியல் புரட்சி படை, ஆயுதம் ஏந்தாத அறிவாயுதம் ஏந்திய படை, சீருடை அணியாத துப்பாக்கி தூக்காத மக்கள் இராணுவமாக தமிழ் தேசிய மக்கள் மாறணும். இல்லைன்னா முடிஞ்சிடும். ஒன்றரை கோடி இந்தியன், மறுபடி பிஜேபி வந்தால் ஒன்றரை கோடி இந்தியன், மூணு கோடி. நாங்கள் வன்னியர் பெரிய சாதி, கவுண்டர் பெரிய சாதி, தேவர் பெரிய சாதின்னு அவன் தூக்கி போட்டு ஒரே மீதியா மீச்சு போயிட்டே இருப்பான். மூணு கோடி பேர் வந்து விட்டால் அவன் இடத்திலே அவனுக்கு வாழ்க்கையை கொடு, வாழ இடம் கொடு, அவனுக்கு வேலை கொடு. ஆனால் வாக்குரிமை கொடுத்தாய் அரசியல் அவன்கிட்ட போகும், அதிகாரம் அவன்கிட்ட போகும், நீ நிலமற்ற அடிமையாவாய், அடித்து விரட்டப்படுவாய். இது நடக்கும். உலகங்கள் இதான் நடந்திருக்கு, ஈழத்துல நமக்கு நடந்திருக்கு, நாளைக்கு இங்க நடக்கும். எச்சரிச்சுக்க. இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். என் மேல நம்பிக்கை இருந்தா எனக்கு ஓட்டு போடு, இல்லைன்னா என்னை விட்டு. நான் வந்து இந்த ஊர் எல்லையில நின்று ஐயனார் மாதிரி பெரிய அருவாளோட நின்று என் மண்ணை மக்களை பாதுகாப்பேன் என்கிற நம்பிக்கை இருந்தால் என். அப்படி உங்கள் மகன் இந்த நிலத்தை, நிலத்தின் வளத்தை, மண்ணை, மக்களின் நலத்தை காப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தால் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தாருங்கள். ஐயா பயில்வான் ரங்கநாதன் சொல்றாரு, நாங்க ஒரு சர்வே எடுத்தோம், ஒரு கணக்கெடுத்தோம். இந்தியாவில் எந்த அரசியல் தலைவர் அதிகமாக மக்கள் பிரச்சனைக்கு முன்னின்று போராடி இருக்கிறார் என்று கணக்கெடுக்கும் போது அதிலே முதலிடத்துல சீமான். இரு, இந்தியாவில் எந்த அரசியல் தலைவன் அதிகமாக ஊடகத்தை சந்தித்து பேசியிருக்கிறார், அதுலேயும் சீமான். ஏன் மற்றவர்கள் சந்திக்கிறீங்கள? இப்ப நம்ம ஒண்ணு கேட்போம், இந்த மூணு கட்சியும் கேட்போம், திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, இந்த கட்சிகளை கேட்போம். நீங்கள் கடந்த கால ஆட்சியில் செய்த சாதனைகளை மக்களின் நலம் சார்ந்து அவர்கள் கொண்டு வந்து நான் திட்டங்களை சட்டங்களை முன் சொல்லி ஓ ஓட்டு கேட்க தயாரா இருக்கீங்களா? தம்பி உதயநிதி வருவார், எப்படி முதலமைச்சரான பத்தியில மோடியை கண்டா படுத்துருவார், அமித்ஷா கண்டா படுத்துருவார், அம்மா சசிகலா கண்டால் முட்டிக்கால் போட்டு படுத்துருவார். அவர் படுக்கிறதுலேயே குறியா இருக்கு பாருங்க. ஒரு மனிதன் அவர் ஒரு பெரியவரை, ஒரு அப்பா வயதை ஒத்தவரை போயிட்டு படுத்துருவாரு படுத்துருவாரு படுத்துருவாருன்னு. படுக்க உனக்கு ஆசையாக இருந்தால் எங்கே போய் படுப்பா, பெரிய மனுஷங்க விளையாட்டு, இதில் எது குறுக்க ஒரு கோடி வேற ஆவுன்னா ஒரு சங்கலை தூக்கிட்டு வர. இது எப்படி தெரியுமில்ல, எப்படி தெரியுமில்ல? மரம் நடு விழா, அரசு விழா. அந்த விழாவில் அமைச்சர் வந்துட்டார், நடணும் மரத்தை. நடங்கும்போது இந்த இடத்துல நட போகிறார் நடப்போறார். நடப்போகும்போது அங்கே கூட இருந்த அதிகாரிகளை, ஐயா வேணாம் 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 வேணாம், இங்கே நடுவோம். ஏன் ப பதினஞ்சு வருஷமா அங்கே தான் ஏன் நட்டுக்கிட்டு இருக்கான்? உங்களுக்கு புரியுதா? ஏன்னா அதே இடத்துல நடுவாங்க, அது வளருதா வளரலையா? நம்ம ஆளுக்கு எப்படின்னு பாரு. அம்மையார் ஜெயலலிதா அறுபத்தொன்பதாவது பிறந்த நாளைக்கு அறுபத்தொன்பது லட்சம் மரக்கன்றுகளை நடுவது அப்படின்னு ஒரு கண்டு நடலை, முழு பக்கத்தால் மரம் மரமாக போட்டு அறுபத்தொன்பது லட்சம் மரம்னு போட்டு விட்றோம். தாளில் நடுவாங்க, தரையில் நடமாட்டாங்க. புரியுதா? இதுதான் இவங்க கோட்பாடு, கொள்கைகள், இவங்க நிர்வாக முறை. அந்த மாதிரி அந்த நட்ட கல்லு தான் அது. அதை தூக்கிட்டே திரா இப்படி பாருங்க. முட்டி போட்டார், தவழ்ந்து வந்தார், இப்படி பதவியை வாங்கினார், முட்டி போட்டால் தவழ்ந்து வந்தார். உங்க தாத்தா மட்டும் என்ன போட்டார்? முட்டையா போட்டார். அவர் என்ன பண்ணார்?
பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை உருவாக்கிய கட்சி. அவருக்கு கோட்பாடு கொள்கை இருந்து ஒரு கெடுவாய்ப்பு தமிழ் பேரினத்திற்கு. இவர்களைப் போல பத்தாண்டு பதினஞ்சாண்டு ஆளுகிற வாய்ப்பு அந்த மகனுக்கு இருந்திருந்தால் இந்த நாடு எவ்வளவோ உயரத்திற்கு வளர்ந்திருக்கும். ஒரு கெடுவாய்ப்பா அவ்வளவு கஷ்டப்பட்டு நாற்பத்தொம்போதுல தொடங்கி அறுபத்தி ஏழு ஆட்சியை பிடிச்சி ஒன்றரை ஆண்டுகளை இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு கொடுந்துயரம். ஐயா பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் ஆட்சியில் ஒரே ஒரு அமைச்சர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு வருது, பொதுப்பணித்துறை அமைச்சர் மேலே. யாரா இருக்கும் நீ நினைக்கிற? The same blood. அண்ணா இறந்துட்டாரு, யார் மேலே ஊழல் குற்றச்சாட்டு வந்ததோ அவர் கையிலேயே நாடும் அதிகாரம் போயிடுச்சு, நாடு நாசமாக போயிடுச்சு. That's all your honour. இவ்வளோதான், இவ்வளோதான் நடந்தது டாக்டர், இவ்வளோதான். இது என்ன பண்ணுவே நீ? என்ன இவங்க நீங்க சிரிக்கிற? கல்யாணத்தில் நம்மெல்லாம் தேங்காய் பழம் கொடுத்து விடுவோம்ல, சிரிக்காத. மண்டபத்து வாசல்ல என்ன பண்ணுவ? ஒரு பையில தேங்காய் வாழைப்பழம் பூ வெத்தலை தானே கொடுத்து விடுவோம் தம்பி. நீ நம்புறியோ இல்லையோ வலைவெளியில் இருக்கு பாரு, ஒரு குவார்டர் குவார்டர் உள்ள தள்ளி விட்டு இருக்குல்ல, எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இவங்க பேசுறது எப்படி பேசுவாங்க தெரியும் நம்மள? நாங்கள் தான் படிக்க வச்சோம், கொண்டே வருவேன் கொண்டே வருவேன். ஆ சரி, ஆ ஆ சரி, ஆ இது காமராஜர் சொன்னதுதான். ஐயா அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது வந்துகிட்டு இருக்கும்போது மின்கம்பத்தில் ஒருத்தன் ஏறி நின்றுட்டு காமராஜர் வாழ்கன்னு இருக்கான். இவர் இறங்கி வான்னு, நான் வாழ்வேன் நீ போய் சந்திரா வந்து இறங்கு அப்படின்னா. அது மாதிரி அவர் வாழ்கன்னு எங்க அண்ணன் பேர சொன்னாலும் உள்ள இருக்கிற ஐயா ஸ்டாலின் வாழ்த்துறாரு. அதான் அவங்க இப்ப அவரா வாழ்த்திட்டு போறாரு, உள்ள இருக்கிற ஆஃப் கரண்ட் பேசிட்டு போகுது வீடு. அந்த வழியில எங்க அண்ணனையாவது வாழ சொல்றானே. என்ன பண்ண? ஏதாச்சு பில்டிங் இடிச்சா? சரி சரி, கவனமா இரு. நான் வந்து கட்டித்தாரேன். சரி கட்டித்தாரேன் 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 கட்டித்தாரேன். அடுத்த கரண்ட்டு.
தெரியுதா தமிழர்கள் எப்படி இருக்காங்கன்னு, எப்படி வார்த்தை விட்டுருக்காங்க பாத்தியா? இந்த மயக்க நிலையிலேயே நம்மளை வைத்திருப்பதால் தான் இந்த மஞ்ச குளிச்சுட்டு ஆண்டுகிட்டே திர்றான். திருப்பூர் முதலாளி என் முதலாளி சொல்றான், உங்கால வேலைக்கு சேர்த்தால் சீமான் ரெண்டு நாள் சம்பளம், நாங்க தினம் கூலி கொடுத்துருவோம், தினம் கூலி கொடுத்துருவோம், ஐநூறு ஐநூறு வாங்கிட்டு போறான். நாலு நாள் தொடர்ச்சியா வேலைக்கு வரான், அடுத்த ரெண்டு மூணு நாள் குடிச்சிட்டு படுத்துறான். நாங்க என்ன பண்றதுன்னு கேட்கிற. அப்படி இந்த கேள்வியில் இருக்கிற யதார்த்தத்தை உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் வடநாட்டவன் என்ன பண்றான், வட இந்தியன் என்ன பண்றான், கடுமையா உழைக்கிறான். சனி ஞாயிறு வீட்டில் இருக்கிறான். அந்த நேரம் அவன் குடிக்கிறான், குடிக்கல அது பிரச்சனை இல்லை. வேலையை அவன் இழக்க செய்யறது, இழப்பு ஏற்படுத்துறது இல்லை. அதனால முதலாளி என்ன பண்ணுவான், வேலை பாதிக்க கூடாது அப்படின்னு. நீ உழைப்பை விட்டு வெளியேறிட்டதுனால உழைப்பின் தேவை அப்படியே இருக்குது, அவன் வந்து நிறைவு செஞ்சிடறான். இன்னைக்கு அவன் கூலி, ஐந்தாண்டுகளில் அவன் முதலாளி, நீ கூலி. இது வரலாறெங்கும் கற்பித்திருக்கிற படிப்பினை. இதை கத்துக்க. நான் நான் இந்த ஒரு ஓட நடக்க உடம்புல தெம்பு இருக்கும்போது என்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துரு. சக்கரை நாற்காலியில் வரும்போது எனக்கு தராத, அது ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதா? ஒருத்தன் வாழ்க்கையை வெறுத்துருச்சு, சாகலான்னு முடிவெடுத்துட்டான். என்ன சரின்னு தெரியல. அப்படி சாகலாம் போது அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்கான், தாடி முடியுமா, ஒரு பெரிய ஆள், அப்படியே ஒரு சித்தர், ஒரு ஞானி, ஒரு யோகி, ஒரு எவனோ வச்சுக்கோ. என்ன தம்பி பிரச்சனை அப்படின்னு. எனக்கு வாழ பிடிக்கலையா, சாகல, ஒன்றும் ஒன்றுமே இல்லையா, எதுவுமே சரியில்லையா, வாப்பான்னு கூட்டி போடுற. காட்டுக்குள்ளே நடந்து ஒத்தடி பாதில் ரெண்டு பேரும் போகிறாங்க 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 போகிறாங்க. போனோன்னு அழகான காடுகள், மூங்கில் காடுகள், பூந்தோட்டங்கள், அப்படி சோலையாக இருக்கு. அங்கே ஒரு குடிசை. அங்கே போய் உட்கார்ந்து பார்த்தோன்னே அந்த அப்படி அவ்வளவு அழகாக இருக்கு. பறவைகள், அது சிட்டு கிட்டு பூச்சிகள் வண்டுகள் எல்லாம் போய் அழகாக பாட்டு சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்க்குறான். பார்க்கும்போது இந்த பூக்கள் அப்படி ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, இந்த மூங்கில் அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது ரெண்டையுமே மூங்கிலையும் பூ செடியுமே ஒன்றா தான் விதை போட்டு வளர்த்தேன், ஒன்றா தான் விதை போட்டு வளர்த்தேன். பூச்செடிகள் வேகமாக வளர்ந்து பூத்துட்டது, பார்க்க அழகா இருக்கு. இந்த மூங்கில் பாருங்க, முத நாள் தண்ணி ஊற்றுனேன், ரெண்டு நாள் தண்ணி ஊற்றுனேன், மூணு நாள் தண்ணி ஊற்றுனேன், நாலு நாள் தண்ணி ஊற்றுனேன், ஆறு ஒரு வாரம் தண்ணி ஊற்றுனேன், ரெண்டு வாரம் தண்ணி ஊற்றுனேன், ஆறு வாரங்களுக்கு மேலாக தண்ணி ஊற்றுனேன், முளைக்கவே இல்லை. கடைசியாக அறுபதாவது நாளில் லேசாக ஒரு மஞ்சள் குருத்து விட்டு சூரிய ஒளியை பார்க்க ஒருத்த வழியில் வந்தான். வந்தாங்க இவங்க எல்லாம். பட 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 படன்னு நூறே நாட்களில் ஆறு அடிக்கு மேலே விண்ணை, அறுபது அடி எழுபது அடிக்கு மேலே விண்ணை உரசுகிற உயரத்திற்கு வேகமாக வளர்ந்து விட்டார்கள். அப்ப அந்த சொல்றான், பூ படக்குன்னு முளைச்சிருச்சு, வளர்ந்துருச்சு. ஆனால் மூங்கில் அப்படி முளைக்கல. ஏன் இவ்வளவு தாமதம் முளைக்குது? அது தன்னுடைய வேரை உறுதிப்படுத்தி நீண்ட தூரம் வளர்வதற்கும் நீண்ட காலம் வாழ்வதற்கும் நீண்ட உயரம் வளர்வதற்கும் நீண்ட தூரம் வாழ்வதற்கும் உறுதியான கட்டமைப்பை பூமிக்குள்ளேயே செய்து கொண்டிருந்ததுங்கிறான். அதுக்கு நிறைய நாட்களை எடுத்து குறிச்சிருக்கிறான். அந்த மாதிரி நிறைய நாட்களை எடுத்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி விண்ணை உரசுகிற மூங்கில்களாக வளர்கிற கட்சி தான் naam tamilar katchi. ஒரு காலம் வரும், நான் மாடு வளர்ப்பேன் அரசு பணி, ஆடு வளர்ப்பேன் அரசு பணி, மீன் பிடிப்பேன் நானே பிடிப்பேன். என்னை எவன் தொடரான்னு பார்க்கிறேன் சிங்களன். நான் மீன்பிடி அந்த வேலையை அரசு பணியா மாற்றி என் மக்களுக்கு நானே படகு படகு நான் வாங்கி கொடுப்பேன். ஒரு கோடியா, இந்த இது ரெண்டு கோடி வருதா, மூணு கோடியா, போ மீனை பிடிச்சி நீ என்ன சம்பளத்தை வாங்கிக்கலாம், என்ன என்ன வேணும் போ, நீ போ. மீன் பிடிக்கிற சந்தை வாழ்விடத்துல கட்டி கொடுப்பேன். இந்த மாதிரி தூக்கி அங்கே கொண்டு போ இங்கே போ, சீட்டிங் கொண்டே வருவேன். ஏன்? என் நாலாவது தாய்க்குடி பரதவர்கள். நீ மீன் பிடிக்கிறனால காரண பெயர் மீனவங்கிற, அவன் குடிப்பெயர் பரதவன். ஆதி குடி நான் குறவன், இரண்டாவது குடி நான் கோன், மூணாவது குடி நான் வேளாளர், நாலாவது குடி பரதவர். இதான் என் தாய்க்குடி. இதுல தான்டா உலகம். போய் இவனை கேட்டு பார்த்துக்க, ஆய்வு செஞ்சு பார்த்துக்க. எல்லா பயிலும் எங்கிலிருந்து வந்தவன் தான். நான் வேளாண்மை எப்படி அரசு அரசு பணியா மாற்றுவனோ அப்படி மீன் பிடித்தலே அரசு பணியா மாற்றிடுவேன். நானே மருதம் அங்காடி, குறிஞ்சி அங்காடி, நெய்தல் அங்காடின்னு போட்டு கடையை போட்டு நானே விற்பேன். படித்தவர்களுக்கு வேலை. நீ இந்த ஸ்மார்ட்டோ ஸ்விக்கி இதெல்லாம் போடுறீல, அது மாதிரி தம்பி தம்பி ஆ சொல்லுங்கம்மா, வணக்கம், நெய்தல் அங்காடி, ஆ அம்மா அது சொல்லுங்கம்மா. அப்பா நல்லா அழகா நல்ல மீனுமா, ஒன்றரை கிலோப்பா விருந்தாளி வந்து. சரிங்கம்மா, முகவரி சொல்லுங்கம்மா. ஆ சரிங்கம்மா. வெட்டி அழகாக அப்படி எங்கால் போட்டு அழகாக கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவான். யாருவன்? Government employee, government employee, government employee. நீ ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும்னு சொன்ன மோடி எப்படி கொடுப்பீங்க? எப்படி கொடுப்பீங்க? உன்கிட்ட ஃப்ளைட்டில் சொந்தமா அதில் வேலை செஞ்சுருப்பான். தொடர் வண்டி இருந்துச்சு, அதையும் கொடுத்துட்ட. எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்டு எப்படி? இப்போ ராணுவ வீரன்லாம் நம்மால் நினச்சிட்டு இருக்கியா கவர்மெண்ட்டுன்னு? நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு. இவெல்லாம் ஒரு ஆளா? ஆளா இல்லாதவன் சின்ன தெருத்துக்கிட்டு எதுக்கு ஒழிக்கிற? ஆளா இல்லை, இவெல்லாம் ஒரு ஆள் இல்லை அப்படின்னா கேட்குற இடத்துல கூட்டம் போட அனுமதி கொடுக்க வேண்டியதானே, அது அனுமதி இல்லை. இதெல்லாம் விடப்பா, என்னை எனக்கு நடந்த நகைச்சுவையெல்லாம் கேட்டுக்கப்பா. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சார அந்த இதை தனியாருக்கு கொடுக்க போறாங்கப்பா மத்திய அரசு. கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் தடுக்க போராட போறேன்ப்பா. எனக்கு அனுமதி மறுக்கப்படுது. நல்லா கவனிச்சுக்க, திமுக ஆட்சியில் மறுக்கப்படுது. என்ன கொடுக்குது? சீமான் இங்கே பேசினால் மின் உற்பத்தி பாதிக்கப்படும். சிரிக்காத, சிந்திச்சு பாரு. இதை படிக்கும்போது என்னடா உங்க கொடுமை, நான் இங்கே பேசினா அங்கே எப்படா உற்பத்தி நிற்கும்? முடிஞ்சுங்க. அப்புறம் ஜெயலலிதா காலம்ங்க.
அப்போ போராட போறேங்க. சீமான் இங்கே பேசினால் அங்கே மின் உற்பத்தி பாதிக்கப்படும். அதே ஒரே ஒரே இதுக்கு அச்செடுத்து வச்சுக்கிட்டு வாங்கி போடுங்க. நான் இங்கே பேசினா இங்கே எப்படி மின் உற்பத்திக்கு பாதிக்கப்படும்? திருச்சிக்கிட்ட அகதி முகாம், ஏதிலிகள் முகாம், அதுக்கு பக்கத்தில் ஒரு மூணு கிலோமீட்டர் கிட்ட தான் கூட்டம். மூணு கிலோமீட்டருக்கு இங்கிட்டு தள்ளி அதுக்கு அனுமதி மறுக்கப்படுது. ஏன்னா இவர் இங்கே பேசுவதை அங்கே கேட்கும். அங்கே கேட்டால் முகாமில் இருக்கிற இளைஞர்கள் எழுச்சி விடுவார்கள். ஏடா அவனே முகாமில் இருக்கான், அவன் எழுச்சி விட்டாத்தா என்ன, என்ன ஆனாத்தா என்ன அப்படின்னா பாருங்க, எவ்வளோ தூரம் அரண்டு மிரண்டு போய் கிடக்குறாங்க பத்தியில பயம். இப்போ ஏன் இதில் என் தலைவன் படல் என்ற வச்சா எந்த தொலைக்காட்சியும் காட்டாது. ஏன் பயம்? நான் நினைப்பேன், படத்தை பார்த்தே இந்த பயம்னா அப்போ படையை பார்த்தா என்ன பயம் உங்களுக்கு இருக்கு? கொடுமை. ஓட்டு போட போற ஒன்ன ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாரார்க்கோ ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலம் மாறி போச்சு, பாடுபட்ட ஏழை சனம் பரித வச்சு நிக்கலாச்சு. இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அக்கா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் எங்க ஒளி வாங்கி சின்னம். உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, நல்ல தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்கள் உயிருக்கினிய உறவுகளே, புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம்.